ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே இவ்வளவு நேரம் காத்திருக்கணும் நானு அப்படின்னு அவர் பின்னாடி போராடி கொண்டிருக்கிறார். அவங்களை ஒரு மூலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார். அவர் பிடிக்கும் போது அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு God's timing will be so perfect. அது வரைக்கும் நாம விசுவாசத்தோட காத்திருக்கணும். என் தேவன் எனக்கு நீதி செய்வார் என்று சொல்லி, சத்தியம் செய்வார் என்று சொல்லி. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவன் நியாயம் செய்கின்ற தேவனாக இருக்கிறார். நியாய தீர்ப்பு கொடுக்கின்ற தேவனாக இருக்கின்றார். அவருடைய நியாய தீர்ப்புல ஒரு குறைவும் நாம் காணவே முடியாது பிரியமானவர்களே. God's judgment is always perfect. வெளிப்படுத்தின விசேஷம் 17வது அதிகாரத்தை நீங்க கொஞ்சம் படிச்சு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தூதன் தன் கையில் இருக்கிற கலசத்தை ஊற்றுவான். அப்போ இந்த பூமியிலே நியாய தீர்ப்புகள் அங்கங்கே கொடுக்கப்படுகின்ற நியாய தீர்ப்புகளை நாம் காண முடியும். அப்போ 7வது வசனத்தை பார்க்கும் பொழுது, பலிபீடத்திலிருந்து வேறொருவன், ஆம், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன் என்று. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியும் உள்ளவைகளாக சொல்ல கேட்டேன் என்று பார்க்கின்றார். பிரியமானவர்களே, இந்த ஹியூமன் ஜஸ்டிஸ் இருக்கு பாருங்க. குறிப்பா இன்னைக்கு காலகட்டத்துல நீங்க பார்க்கும்பொழுது ஜட்ஜஸே விலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்போ இங்கே தேவன் சொல்லுகிறார், நான் முன்னின்று நியாயம் தீர்ப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு அநியாயமான சூழ்நிலைகளை நீங்க கடந்து சென்று கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தேற்றுகிறார். நான் நியாயம் விசாரிப்பேன் மகனே, நான் நியாயம் விசாரிப்பேன் மகளே, நீ கவலைப்படாத, ஒன்றுக்கும் கவலைப்படாதே, அநியாயமா இப்படி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களானால் தேவன் நீதி செய்கின்றவராயிருக்கின்றார். இரண்டாவது, God's timing is also perfect. நாம நினைக்கிறத போல, ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இவ்வளவு நேரம் காத்திருக்கணும் நானு அப்படின்னு அவர் பின்னாடி போராடி கொண்டிருக்கிறார். அவங்களை ஒரு மூலைக்கு தள்ளி கொண்டிருக்கின்றார். அவர் பிடிக்கும் போது அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு God's timing will be so perfect. அது வரைக்கும் நாம விசுவாசத்தோட காத்திருக்கணும். என் தேவன் எனக்கு நீதி செய்வார் என்று சொல்லி, சத்தியம் செய்வார் என்று சொல்லி. மூன்றாவது, அவர் அழைக்கின்றவராய் இருக்கிறார். சத்தியமும் நீதியுமானவர்கள் என்று சொல்ல கேட்டேன். சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நம்மை எப்போதும் அவர் அழைத்து கொண்டே இருக்கிறார், அரவணைத்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நீங்க எனக்கு அநியாயம் நடந்துருச்சேன்னு தனிமையில உட்கார்ந்து அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு உட்கார்ந்து ஆண்டவரே என்று ஜெபித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு நீதியை செய்வேன், சரியான நேரத்திலே உனக்கு நீதியை சரி கட்டுவேன், நீ காத்திரு என்று உங்களை அழைக்கின்றார். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கரத்திலே நாங்கள் நீதியை எதிர்பார்க்கிறோம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு நீதியை சரி கட்டுங்க. அநியாயமான உலகத்திலே கர்த்தாவே, நீதியின் தேவன் எங்களுக்கு இருக்கிறபடினாலே, சத்தியமுள்ள தேவன் இருக்கிறபடினாலே நாங்கள் மகிழ்ச்சியோடு எங்களை அர்ப்பணித்து வாழ்கின்றோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.